தமிழக அரசின் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தில் பயனடைந்தோர் எண்ணிக்கை என்ன? ஆப்ஷன் ஏ எட்டு புள்ளி ரெண்டு ஒன்று லட்சம், ஆப்ஷன் பி ஏழு லட்சம், ஆப்ஷன் சி எட்டு புள்ளி ஒன்று ஒன்று லட்சம், ஆப்ஷன் டி ஏழு புள்ளி ஒன்று ஒன்று லட்சம், ஆப்ஷன் இ இவற்றுள் எதுவும் இல்லை. ஸோ இதற்கான சரியான பதில் எட்டு புள்ளி ரெண்டு ஒன்று லட்சம். ஸோ இந்த திட்டமானது தமிழக அரசால் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தொடங்கப்பட்டிருக்கும். ஸோ இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, எல்லா வாரமும் சனிக்கிழமைகளில் ஒன்பது டு நான்கு மணி வரை முகாம் அமை அமைத்து இதற்கு மருத்துவ பரிசோதனைகள் வந்து நடைபெறும். ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த முப்பத்தெட்டு மாவட்டங்கள்ல சனிக்கிழமை தோறும் ஒன்பது மணி டு நான்கு மணி வரைக்கும் நிபுணர்களால் மருத்துவ பரிசோதனையானது மக்களுக்கு வந்து நடத்தப்படும். ஸோ என்னென்ன கேட்டகரியில் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாமே கவர் ஆகும். பொதுநலம், அறுவை சிகிச்சை, காது மூக்கு தொண்டை காது மூக்கு தொண்டை, பல் மருத்துவம், மகப்பேறு, எல்லா விதமான மருத்துவ பரிசோதனைகளும் உயர்தர மருத்துவ பரிசோதனைகளும் இந்த முகாமில் வந்து நடைபெறும். ஸோ இதுவரைக்கும் எத்தனை முகாம்கள் அமைச்சிருக்காங்க அப்படின்னா ஐநூற்றி இருபத்தி மூன்று முகாம்கள்.